Hey guys, வணக்கம். இது உங்கள் எம் மேடி. இன்னைக்கு நம்ம கையில் எடுத்திருக்கிற ஒரு தேசிய நெடுஞ்சாலையின் மரண அழைப்பு. கோவையிலிருந்து மதுரைக்கு போற ஒரு தனியார் பேருந்து. அந்த ரூட்டுல யாரும் டிக்கெட்டு கொடுக்காம நடு ரோட்டுல ஏறி வந்த அந்த மௌன பயணி அவர் யாரு? ஏன் அவர் எந்த சத்தமும் இல்லாம உட்கார்ந்திருந்தாரு? டிரைவர் குணா மிரண்டு போனது அந்த பயணி கால் முட்டிய பிடிச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காமலே சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, அதிகார குரலால் தான். அந்த குரல்ல இருந்த ஆத்திரம் யாரோ அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும்னு துடிக்கிற வேதனையா இருந்திருக்கு. ஆனா அந்த கதையோட உச்சக்கட்ட சோகம், அந்த பயணி யாரோ ஒருத்தருக்காக ஏங்கி தான் மரணத்தை மறைச்சு பயணம் செஞ்ச ஒரு கணவர். தலையில் முண்டாசும் கையில் தாயத்துமாக அவர் ஏன் அந்த பேருந்துல பயணம் செஞ்சாரு? இந்த கதையோட இறுதி அதிர்ச்சி கண்டிப்பா உங்களை தூங்க விடாது. வாங்க, இந்த மௌன பயணத்தோட உள்ள போகலாம். குணா பேருந்து ஓட்டுநர். கோவை மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பிரிந்து செல்லும் அடர்ந்த புளிய மரங்கள் சூழ்ந்த கிராமப்புற சாலை. அடர்ந்த சாலையும் எதிர்பாராத ஸ்டாப்பும். குணா ஒரு அனுபவமிக்க டிரைவர். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு கடுமையான பௌர்ணமி இரவு. பேருந்து கோவை தாண்டி அடர்ந்த புளிய மரங்கள் சூழ்ந்த கிராமப்புற சாலைக்கு திரும்பிய போது நேரம் சரியாக அதிகாலை ரெண்டரை மணி. திடீர்னு சாலைக்கு நடுவுல நின்ன வெள்ளை வேட்டி சட்டை, வெள்ளை முண்டாசு அணிந்த ஒரு வயதான உருவத்தை பார்த்து குணா பேருந்த நிறுத்தியிருக்கிறாரு. அந்த சாலையில இது ஸ்டாப்பே இல்ல. அந்த வயதானவர் மௌனமாக தலையை கூட திருப்பாம பேருந்துல ஏறி இருக்காரு. அவர் ஏறினப்போ பேருந்து சஸ்பென்ஷன் கூட அதை பதிவு செய்யல. அவர் டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒற்றை சீட்ல போய் உட்கார்ந்தாரு. கண்டக்டர் தூக்க கலக்கத்துல வந்து டிக்கெட் கேட்டப்போ அந்த தாத்தா தன்னோட சட்டை பையில கைய வச்சு ஏதோ முணுமுணுத்தாரு. கண்டக்டர் பயத்துல சரி தாத்தான்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாரு. காரணம், தாத்தாவின் சட்டை பையில் மஞ்சள் துணியில் சுற்றப்பட்ட ஒரு தாயத்து வெளிச்சத்துல மின்னுச்சு.
பேருந்து மறுபடியும் புறப்படுது. கண்டக்டர் குணா, அவர் கையில சில்வர் டப்பா இருந்துச்சு, பணம் அதுல இருக்கும்னு நினைச்சு விட்டுட்டேன்னு சொன்னப்போதான் குணாவுக்குள்ள ஒரு சந்தேகம் உருவாகுது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு டிரைவர் குணா கண்ணாடியில பார்க்கும்போது அந்த தாத்தா கால் முட்டிய புடிச்சுக்கிட்டு தரையில கை முட்டிய ஊனி குனிஞ்சு உக்காந்துருக்காரு. அவர் ரொம்ப பெரிய வேதனையில இருக்கிற மாதிரி தோணுச்சு. அப்பதான் கண்டக்டர் மெதுவா வந்து குணா கிட்ட இன்னொரு உண்மைய சொன்னாரு. குணா, அவர் ஏறுனப்பவே முண்டாசுக்கு பக்கத்துல தலைமுடியில ரத்தம் உறைஞ்சிருந்துச்சு. குணாவுக்கு பயத்துல வேர்த்து கொட்டுது. அவர் லேசான குரல்ல, தாத்தா நீங்க எங்க இறங்கணும்னு கேக்குறாரு. அப்போது நடக்குது அந்த அதி பயங்கரம். அந்த தாத்தா திரும்பி பார்க்கவே இல்ல. அவர் கால் முட்டிய பிடிச்சுக்கிட்டே ரொம்ப திடமான இரும்பு கம்பி போல கனமான ஒரு ஆத்திர குரல்ல ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. அந்த குரல்ல இருந்த ஆத்திரம் குணாவை உலுக்கி போடுது. அது மட்டும் இல்லாம அந்த குரல் நான் இங்க இல்ல, நான் இன்னொரு இடத்துக்கு போகணும்னு துடிக்கிற மாதிரி இருந்துச்சு. குணா பயத்துல ஆக்சிலரேட்டர் அழுத்தி அந்த சாலைய கடக்க ஓட்டுறாரு. அந்த தாத்தா இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்தும் நிறுத்தவே இல்ல. கொஞ்ச தூரம் போனதும் கண்டக்டர், குணா, தாத்தா ஸ்டாப் தாண்டிடுச்சுன்னு கத்துறாரு. குணா பிரேக் போட்டு மிரட்சியோட பின்னாடி பாத்துறாரு. குணாவுக்கு ஒரு அதிர்ச்சி. அந்த சீட்டுல தாத்தா இல்ல. அவர் எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியல. பேருந்துல யாரோ அவர் இறங்குன சத்தத்தை கேட்கல. அவர் காற்றுல கரைஞ்சு போன மாதிரி இருந்திருக்காரு. குணா இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த பேருந்தின் உரிமையாளரை கூப்பிட்டு அந்த புளியமர சாலையின் ரகசியத்தை கேட்டிருக்கிறாரு. அவர் சொன்ன கதைதான் இந்த சம்பவத்தின் பின்னணி. அந்த தாத்தாவோட பேரு ராமலிங்கம். அவர் அந்த பகுதியில தாயத்துக்காரர்னு தான் பிரபலமா இருந்திருக்கிறாரு. ஏன்னா அவர் தான் மனைவி ரொம்ப நாள் வாழணும்னு ஒரு தாயத்தை தான் சட்டைப்பையில எப்பவும் வச்சிருப்பாராம். விபத்து நடந்த அன்னைக்கு ராமலிங்கம் தாத்தா ரொம்ப சீக்கிரமா புறப்பட்டு தான் மனைவிக்கு உடம்பு சரியில்லாததுனால ஒரு விசேஷ மருந்தை கொண்டு வர ஒரு விசேஷ மருந்தை கொண்டு வரணும்னு அந்த பேருந்துல ஏறி போகணும்னு துடிச்சிருக்காரு. சோகம். அவசரத்தில் அவர் அந்த புளியமர சாலையில பேருந்துக்காக காத்திருந்த போதான் ஒரு பைக்கு வேகமாக வந்து மோதி தலையில பலத்த காயத்தோட அவரோட உயிர் போயிருக்கு. அவர் இறக்கும் போதும் சீக்கிரம் சீக்கிரம் நான் போகணும்னு முணுமுணுத்திருக்காரு.
அவரோட ஆவி பழிவாங்க வரல, அவர் தாம் மனைவிக்கு மருந்து கொண்டு போய் அவளை காப்பாத்தணும்னு துடிச்சிருக்கிறாரு. அதனாலதான் தாம் மரணம் நடந்த இடத்தை விட்டு போக முடியாம அதே பேருந்துல ஏறி டிரைவரை பார்த்து சீக்கிரம் போன்னு ஆத்திரமா சொல்லியிருக்கிறாரு. கேரக்டர் ரோல் பிளே: அந்த தாத்தாவின் ஆவி தன்னுடைய மரணத்தை கூட பொருட்படுத்தாம தன் மனைவிக்காக துடிச்ச ஒரு உன்னதமான கணவரின் ஆவி. அந்த தாயத்து கடைசி வரைக்கும் அந்த தாத்தாவின் சட்டை பையிலேயே இருந்திருக்கு. சோ காய்ஸ், நடுநிசியில ஒரு பஸ்ல ஏறி யாரும் பார்க்காம மௌனமா உட்கார்ந்திருந்து அதிகார குரல்ல சீக்கிரம் போன்னு சொன்ன அந்த பயணி ஒரு உன்னதமான கணவர். அவர் பேருந்துல ஏறினது பழிவாங்க இல்ல காய்ஸ், தாம் மனைவியே காப்பாத்த. மரணம் கூட ஒரு கணவரோட பாசத்தை நிறுத்த முடியல. இந்த கதை உண்மையிலே உங்க இதயத்தை உலுக்கி நடுங்க வச்சிருந்தா மறக்காம இந்த காணொளிக்கு லைக் பண்ணுங்க. ராமலிங்கத்தோட ஆத்மா தாம் மனைவிக்காக எங்க துடிச்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆழ்ந்த கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.